அனைவருக்கும் வணக்கம். நாம் திருவள்ளுவநாயனார் அருளி செய்த ஞானவெட்டியான் என்கிற ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைய பதிவிற்கான பாடல்களை பார்க்கலாம். காரம் என்னும் பூநீரு காயம் அதிலும் இருக்க, சாரம் அதை கொண்டு சவுக்காரம் அதை கூட்ட அறியார். பூரம் என்றால் தாரம் இது பூநீரு அதுவும் பொழிகான். வீரம் என்ற விந்து அமுரி வெளியில் வெடியுப்பு அறிந்தே. பொதுவாக ரசிதமாற்று வித்தை என்கிற முறையை பயில்பவர்களும் மருத்துவம் பயில்பவர்களும் பூமியிலே கிடைக்கக்கூடிய உப்புக்கள், அமிலங்கள் சார்ந்திருக்கக்கூடிய உப்பு படிமங்கள், இன்ன பிற பாடாணங்கள் ஆகியவற்றையெல்லாம் கொண்டு பல காரியங்களை செய்தார்கள். ஆனால் இந்த உலகிலே கிடைக்கக்கூடிய இந்த பொருட்கள் எல்லாம் அவரவர் உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய பொருட்கள்தான், வேறு ஏதுமல்ல என்று திருவள்ளுவர் இங்கே சொல்லுவதை பார்க்க முடிகிறது. காரம் என்னும் பூநீர் என்பது காயம் அதிலும் இருக்கிறது, அதாவது உன்னுடைய உடலுக்குள்ளேயும் பூநீர் இருக்கிறது என்று குறிப்பிடுகிறார். சாரம் அதை கொண்டு சவுக்காரம் அதை கூட்ட அறியார். சாரம் காரம் என்று சொல்லப்பட்டது சந்திரகலை சூரியகலை தான். சந்திரகலை சூரியகலையை கொண்டு முறையாக சுழுமுனை மையத்திலே கூட்டிவிட்டால் அதற்கு சவுக்காரம் என்று பெயர். பூநீரு என்று சொல்லப்பட்ட ஒரு உப்பு பூமியிலே இருந்து எடுக்கப்படுகிறது. பொதுவாக துணி துவைக்கக்கூடிய மரபை சார்ந்தவர்கள் இந்த சவுக்காரம் என்கிற பூநீற்றை கொண்டு வந்து வெள்ளாவி வைத்து துணிகளை வெளுக்கச் செய்யக்கூடிய காரியத்தை செய்வார்கள். இதற்கு உவர்மண் என்று பெயர். அந்த மண் அத்தனை கடுமையான உப்பாக இருக்கும். சில பகுதிகளிலே இந்த உவர்மண் கிடைக்கிறது. சித்திரை மாத பௌர்ணமி வாக்கிலே பெரும்பாலும் இந்த உவர்மண் நல்லபடியாக பூத்திருக்கும். அங்கிருந்து எடுப்பார்கள். இந்த உவர்மண்ணை சலித்து அதை முறையாக காய்ச்சி வடிகட்டி பெறப்படுவது பூநீர் என்று அழைக்கப்படக்கூடிய உப்பு. அந்த உப்பையே தொடர்ந்து காய்ச்சி எடுக்க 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 அந்த உப்பினுடைய பக்குவம் அதிகரிக்க அதிகரிக்க அது வெடியுப்பு என்கிற நிலைக்கு மாறும். பொட்டல் உப்பு, வெடியுப்பு என்றெல்லாம் அது மாற்றம் பெறும். அந்த உப்பின் தத்துவம் என்பது காய்ச்சி வடித்து எடுக்க எடுக்க அதன் தத்துவம் அதிகரித்து கொண்டே செல்லும். இதை கொண்டு உடலுக்குள்ளே நடக்கக்கூடிய யோக பயிற்சியை திருவள்ளுவநாயனார் ஒப்பிட்டு சொல்லுகிறார்.
சாதாரண உப்பு, அந்த உப்பை மழை நீரிலே கரைத்து அப்படியே அசையாமல் வைத்திருந்து அதன் தெளிவை எடுத்து அடுப்பிலே மண்பானையிலே வைத்து காய்ச்சி எடுக்கும் போது அதிலே உப்பு படியும். மறுபடியும் அந்த உப்பை எடுத்து மழை நீரிலே இட்டு கரைத்து தினசரியும் கரைத்து கரைத்து அதை தெளிவாக்கி மறுபடியும் காய்ச்சி எடுக்கும் போது மறுபடியும் கிடைக்கக்கூடிய உப்பு முன்பு எடுத்த உப்பை காட்டிலும் பலம் பொருந்தியதாக, ஆற்றல் பொருந்தியதாக மாறும். இப்படி காய்ச்சி எடுக்கக்கூடிய பூநீற்று உப்பை மூன்றாம் காய்ச்சல் உப்பு, நான்காம் காய்ச்சல் உப்பு என்றெல்லாம் சொல்லுவார்கள். இதில் மூன்றாம் காய்ச்சல், நான்காம் காய்ச்சல் என்று சொல்லப்படுவதெல்லாம் பொட்டல் உப்பு, வெடி உப்பு, கம்பி உப்பு என்பதாக எல்லாம் பிரித்து பிரித்து எடுப்பார்கள். இப்படி எடுக்கப்பட்ட உப்புக்கள் மிகவும் ஆற்றல் பொருந்தியவையாக மாறிவிடும். இது இப்படி இருக்க தேகத்திற்குள்ளே என்ன நடக்கிறது என்பதை பாருங்கள். சந்திரகலை சூரியகலையை ஒன்றாக சேர்த்து நீங்கள் யோக பயிற்சியை செய்யும் போது முதல் சிறிது காலத்திலே ஒரு வகையான தன்மை உடலிலே ஏற்பட்டிருக்கும். தொடர்ந்து பயிற்சியை செய்ய செய்ய இந்த காற்றின் வலு என்பது அதிகரித்து ஆற்றல் பொருந்தியதாக மாறிவிடும். சாதாரண உப்பு வெடி உப்பாக, வெடிக்கக்கூடிய ஆற்றல் கொண்ட உப்பாக மாறிவிடும். அதுபோல தேகத்திற்குள்ளே இருக்கக்கூடிய இந்த சந்திரகலை சூரியகலை என்கிற இந்த இரண்டையும் முறையாக வாசியிலே பயன்படுத்தி பழக்கிவிட்டால் இந்த இரண்டும் உள்ளே சேர்ந்த போது சிரத்திற்குள்ளே ஒரு வெடிப்பு ஒரு வெடிப்பு என்பது ஏற்படும். அந்த வெடிப்பு என்பது பிரகாசமான வெளிச்சத்தை கொண்டு வரும். அந்த வெளிச்சத்தின் உதவியால் தான் ஜீவனை சென்று சேர முடியும். இது யோக பயிற்சியிலே நடப்பது. அப்படி பார்க்கும்போது அமுரி, விந்து, வீரம் என்றெல்லாம் சொல்லப்பட்டது இவை எல்லாமே சந்திரகலை சூரியகலைக்குத்தான். இதை புரிந்து கொள்ளுங்கள் என்று திருவள்ளுவநாயனார் தான் அறிந்த ஞானத்தின் உன்னதமான தத்துவத்தை உரக்கச் சொல்கிறார். பிருதிவி நகாரம் அதாம் பிராணனும் காரம் அப்பு இருதயத்திலும் இருந்த இந்திரியமாம் அமுரி அரியப்போமோ வெளிக்கான் அம்புவியில் எங்கும் உண்டு சுருதி முடிவான சுடர் சூக்ஷம் அறிந்தே முடிப்பார். வெளி என்பது இந்த உலகிலே எல்லா பக்கங்களும் இருக்கிறது. நாம் கையை வெளியே நீட்டுகிறோம், விரலை நீட்டுகிறோம். நம் விரல் கை என்பது ஆகாயத்தில் தான் இருக்கிறது, அது வெளி என்பதிலே இருக்கிறது. வெளிக்குள் தான் சகலமும் இருக்கின்றன. வெட்ட வெளிக்குள் தான் அண்டங்கள் இருக்கின்றன, கோள்கள் இருக்கின்றன, கோள்களுக்குள்ளே இருக்கக்கூடிய உயிர்கள் இருக்கின்றன. இவை எல்லாமே இருப்பது வெட்ட வெளிக்குள்ளே தான். அதுபோல சரசாகிய ஆகாயம் என்கிற வெட்ட வெளிக்குள்ளே தான் ஜீவன் என்பதும் இருக்கிறது. அந்த ஜீவன் என்பதுதான் பிராணன் என்கிற ஜீவசக்தியாகிய வாயுவாகவும் மாறுகிறது. இது அப்புவாகவும் உப்புவாகவும் மாறுகிறது. அப்பு உப்பு என்று சொல்லப்பட்டதெல்லாம் வேறு ஏதோ அல்ல, அது எல்லாமே ஜீவசக்தியாகிய வாயுவின் கூறுகளாக இருக்கக்கூடிய சந்திரகலை சூரியகலை தான் என்பதை திருவள்ளுவர் இங்கே மறுபடியும் அழுத்திச் சொல்லுகிறார். பிருத்திவி என்று சொல்லப்பட்டது மண், மண் என்பதை குறிப்பது நகாரம், ந என்கிற எழுத்து.
நமசிவய என்கிற பஞ்சாட்சர மந்திரத்தை எடுத்துக்கொண்டால் ந என்பது பூமியை குறிக்கிறது, ம என்பது நீரை குறிக்கிறது. இப்படி பஞ்சபூதங்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு எழுத்து அடையாளமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இருதயம் என்று அழைக்கப்பட்டது புருவ மத்தியம், சுழுமுனைத்தானம். அந்த சுழுமுனைத்தானத்திலிருந்து சந்திரகலை சூரியகலை என்கிற இந்த இரண்டும் வெளிப்பட்டு வந்தபோது இந்த வெட்டவெளியாகிய இந்த உலகிற்குள்ளே சஞ்சாரம் செய்து மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்கிற நான்கு கூறுகளாக மாறி இந்த உலகோடு நம்மை பிணைத்து வைத்திருக்கிறது. ஆனால் உண்மையாக ஜீவனிலிருந்து வெளிப்பட்டு வந்த ஜீவசக்தியாகிய வாயுதான் இவ்வளவாகவும் மாறியிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளாத காரணத்தால் தான் தடுமாற்றங்களும் குழப்பங்களும் ஏற்படுகின்றன. சுருதி என்று சொல்லப்பட்ட வேதங்களின் முடிவு என்பது எதை சொல்லுகிறது? வேதாந்தம் என்பது எது? அது ஜீவனே என்றாகிறது. இந்த சுடருடைய சூட்சுமத்தை புரிந்தவர்கள் முடித்துக் கொள்வார்கள். அதாவது மனிதர்கள் என்று சொன்னாலும் மற்ற ஜீவராசிகள் என்று சொன்னாலும் இவை எல்லாமே ஜீவனில் இருந்து வெளிப்பட்டு வந்தன. அதாவது பராபரமாகிய ஜீவனிலிருந்து வெளிப்பட்டு வந்தன. ஜீவனிலிருந்து வெளிப்பட்டு வந்த ஜீவசக்தியாகிய வாயு என்பதுதான் இந்த உலகத்தை உருவாக்கியிருக்கிறது. பராபரத்தால் உருவாக்கப்பட்டதுதான் பஞ்சபூதங்களும். ஐந்து பூதங்களும் ஜீவசக்தியாகிய வாயுவோடு இணைந்து உடலாக உருவாக இந்த உலகிலே நம்மை இயக்கிக் கொண்டிருக்கின்றன. ஆனால் இந்த பஞ்சபூதங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டது பராபரம். பராபரத்திலிருந்து உருவாக்கப்பட்டதுதான் பஞ்சபூதங்கள். இதை சரியாக புரிந்து கொண்டு விட்டவர்கள் சூட்சுமத்தை அறிந்து அதிலே முடிவை காண்பார்கள் என்று திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். கலிகாலம் தன்னில் மாய்கை பெரும் குழி கடந்து மென்மேல் நலியாத தேகம் வலுவாகும் விந்து நாதமதாய் சலியாது காயம் அழியாது தேகம் சாவில்லை கான் மெலியாது உள்ளம் வாசியை வா என்று விரும்பினனே. வாசியை வா என்று விரும்பிவிட்ட காரணத்தால் இந்த கலிகாலத்திலே மாய்கையிலே நான் சிக்கிக்கொள்ளாமல் இந்த படுகுழி என்கிற உலக வாழ்க்கையிலே இருந்து என்னை காப்பாற்றி கடைத்தேற்றி மேலே வந்துவிட்டேன். என்னுடைய தேகம் நலியாமல் இருப்பதற்கான காரியத்தை நான் சாதித்துக் கொண்டு விட்டேன். தேகம் என்பது தகித்துக் கொண்டிருப்பது. தேகம் என்று சொல்லப்பட்டது ஜீவசக்தியாகிய வாயுவுக்குத்தான். நாம் தொட்டு உணரக்கூடிய இந்த உடலுக்கு அல்ல. இந்த உடல் என்பது தேகம் அல்ல. தேகம் என்பது ஜீவனாகிய நெருப்பிலிருந்து வெளிப்பட்டு வந்து ஜீவசக்தியாகிய வாயுவுக்குத்தான் பொருந்தும். தேகத்திற்கு சாவில்லை, அதாவது ஜீவனுக்கு சாவில்லை. ஆனால் நாம் கண்ணால் காணக்கூடிய இந்த பருவுடல் என்பது அழிந்துவிடும். ஆனால் ஜீவன் அழியாது, மற்றுமொரு உடலை தேடிக்கொண்டு விடும். உள்ளத்திற்கு எப்போதுமே நசித்தல் அல்லது நாசம் என்பது கிடையாது. எண்பது பிராயத்தை தாண்டியவருக்கும் கூட மனம் இளமையாகவே இருக்கும். உடல்தான் வற்றி போயிருக்கும். உண்மையை புரிந்து கொண்டு விட்டால் வாசியை வா என்று சொல்லி வாசியை பழக்கத்திற்கு கொண்டு வந்து விட்டால் இந்த உலக மாயை என்கிற பெருங்குழியிலே இருந்து நாம் நிச்சயமாக மீண்டுவிட முடியும் என்று திருவள்ளுவநாயனார் இங்கே உரக்கச் சொல்கிறார்.
அப்பு கொண்டு ஆண்டு ஐயஞ்சு திங்கள் ஆன பின்பு சுப்பிரம் அதாகும் சுயம்பாகும் தேகம் சுத்தி செய்தால் இப்புவி தாம்பிரம் இருபத்தொரு தரம் இருவலம் கொண்டு உப்பு அற காய்ச்சி உருக்கி அயப்பூவினுடன் விடுமே. தாமிரத்திலே இருக்கக்கூடிய களிம்புகளை எல்லாம் நீக்கிவிட்டால் அது தங்கமாக மாறிவிடும். தாமிரத்தை சுத்தி செய்ய வேண்டும். தாமிர சுத்தி என்பது இருபத்தோரு முறை மூலிகை சாறுகளை கொண்டும் உப்புக்களை கொண்டும் செய்யப்படக்கூடியது. அப்படி செய்துவிட்டால் தாமிரத்திலே இருக்கக்கூடிய களிம்பு என்பது அற்று போய்விடும். அப்படி அற்று போய்விட்ட தாமிரத்தோடு ஒரு குறுக்கிய அளவிலே வெள்ளியை சேர்த்து காய்ச்சி எடுத்து விட்டால் அது தங்கமாக மாறிவிடும் என்பது ரசவாதத்தினுடைய ஒரு கூறு. இங்கே அப்பு என்று இங்கே திருவள்ளுவர் குறிப்பிடுவது சந்திரகலையை. சந்திரகலையை கொண்டு சூரியகலையிலே சேர்த்து முறையாக யோக சாதன பயிற்சியை செய்தால் சற்றேறக்குறைய மூன்று ஆண்டுகளுக்கு இந்த யோக பயிற்சியை செய்துவிட்டால் தேக சுத்தி என்பது ஏற்பட்டுவிடும். தேகத்திற்குள்ளே சுத்த உஷ்ணம் என்பது ஏற்பட்டுவிடும். சுத்த உஷ்ணம் என்பது ஏற்பட்டுவிட்டால் தேகத்திற்குள்ளே வேறு எந்த விதமான கிருமி கீடகங்களும் உள்ளே நுழைய முடியாது. உள்ளே இருக்கக்கூடிய தேகத்தின் தத்துவம் என்பது கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். இதைத்தான் தாமிரத்திலே இருபத்தோரு முறை உப்பை கொண்டு காய்ச்சி உருக்கி எல்லாம் செய்துவிட்டால் அதனோடு அயப்பு, அதாவது இரும்பு அல்லது வெள்ளியை சேர்த்து விட்டால் தங்கமாகிவிடும். இதுதான் ரசித மாற்று வித்தை, ரசவாதம் என்பதாக சித்தர்கள் சொல்லி இருக்கிறார்கள். உண்மையிலேயே இங்கே சித்தர்களால் சொல்லப்பட்டிருப்பதெல்லாம் உன்னுடைய தேகத்தை யோக பயிற்சியின் மூலமாக மாசு மறு அற்றதாக, மரணத்திற்கு செல்லக்கூடிய தன்மை என்பது இல்லாததாக மாற்றி அமைத்துக் கொண்டு விடுவதுதான் உண்மையான யோகம். அந்த யோகத்திற்குத்தான் வாதம் என்று பெயர், வாத யோகம் என்றும் பெயர். இதை சரியாக புரிந்து கொண்டு விட்டால் இந்த உலக வாழ்க்கை பொய்யானது, ஞான வாழ்க்கை மெய்யானது என்கிற தத்துவம் விளங்கிவிடும். இதைத்தான் இத்திருப்பாடல் வாயிலாக திருவள்ளுவநாயனார் நம் அனைவருக்கும் எடுத்துச் சொல்லுகிறார். உண்மையை உணர்வோம், உயர்வோம் என்பதை சொல்லி இன்றைய இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.